அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். SLS பவுடரை SLESஸாக கன்வெர்ட் பண்ணி நம்மளுடைய ப்ராடக்டில், அதாவது டிஷ்வாஷு, டிட்டர்ஜென்ட் லிக்விட்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நாங்கள் அப்படித்தான் வந்து யூஸ் பண்ணுறோம், SLS பவுடரை SLESஸாக கன்வெர்ட் பண்ணி எங்களுடைய ப்ராடக்டில் நாங்கள் யூஸ் பண்ணுறோம், அதனால் எங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வர்றதில்லை அப்படின்ட்டு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்கிறது உண்மையாக இருக்கலாம். ஏன் அப்படின்னா ஷார்ட் டைம் யூஸ் பண்ணும்போது அதனால் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அது இல்லாமல் ஓன் யூஸுக்கோ நீங்கள் பயன்படுத்தி இருக்கலாம். அப்படி பயன்படுத்தி இருக்கும்போது உங்களுக்கு அதனால் என்ன மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படின்னு தெரியாமலே போயிருந்துருக்கலாம். ஆனால் நம்ம சொல்ல வர்றது லாங் டைம் நீங்கள் ஒரு விற்பனைக்காக நீங்கள் தயார் பண்ணி விற்பனை செய்கிறீங்க, சேல் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அது எத்தனை நாள் அது நீங்கள் உங்கள்கிட்ட வாங்குகிற கஸ்டமர் அது எத்தனை நாள் வச்சு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி டயத்தில் அது வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். உங்களுடைய கருத்தை நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது? நாங்கள் இத்தனை நாள் வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரல, நீங்கள் சொல்கிறத நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன சோதனை மூலமாக அதை நம்மளே வந்து கண்டுபிடிச்சிடலாம். சரி, அது என்ன மாதிரி சோதனை, என்ன மாதிரி அதை நம்ம செக் பண்ணுறது அப்படின்ட்டு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்ல வர்றது SLS பவுடரை வெறும் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக நான் சொல்ல வரேன். நீங்கள் வேறு எதையாச்சும் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அதை பற்றி எனக்கு தெரியாது, வேறு என்னென்ன மிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. SLS பவுடரை பெரும்பாலும் வந்து SLESஸாக கன்வெர்ட் பண்ணுறவங்க வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி அதை SLESஸாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் நான் அவங்களுக்கு உண்டான ஒரு கருத்து தான் நான் சொல்ல வர்றேன். நீங்கள் தயார் பண்ண லிக்விடை வந்து ஒரு 10 நாளைக்கோ அல்லது ஒரு 15 நாளைக்கு அப்படியே வச்சுருங்க. 15 நாளைக்கு பின்னாடி நீங்கள் தினசரி ஒரு 20 நாளைக்கு கொஞ்சம் போல் கையில் ஊற்றி தினசரியும் கையை வந்து கழுவி பாருங்கள். ஒரு 20 நாளைக்கு நீங்கள் அதே மாதிரி கையை கழுவிக்கிட்டே இருங்க. டெய்லி தினசரி, அதாவது இன்றைக்கி ஒரு 10 மணிக்கு நீங்கள் கை கழுகுறீங்க அப்படின்னா நாளைக்கு அதே டயத்துக்கு 10 மணிக்கு, 4 ஆண்டைக்கு அதே மாதிரி ஒரு 10 மணிக்கு அதே டயத்துக்கு தினசரி வந்து ஒரு 20 நாளைக்கு கை கழுவி பாருங்கள். உங்களுக்கு 20வது நாள் முடிவில் உங்களுக்கு அதனால் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்ட்டு தெரிய வரும். அலர்ஜி ஏற்படுத்தியிருக்கோம் கையில், அல்லது கையில் வந்து ஏதாச்சும் காயத்தை ஏற்படுத்தியிருக்கோம்.
உங்களுடைய லிக்விடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.